திருச்சி மாநகர உரையூர்ல பிறந்த ஹார்மோனிய கலை அரசு ஐயா காதர் பாச்சா ஐயா காதர் பாச்சா ஹார்மோனிய கலை அரசு வெள்ளக்காரனை ஏத்து பிரச்சாரம் பண்றாரு அவர் மேலே வழக்கு வழக்குனா சாதாரண வழக்கு இல்ல தூக்கு தண்டனை வழக்கு தூக்கு தண்டனை உறுதி ஆயிடுச்சு தூக்கு மேடை கொண்டாந்தாச்சு ஐயா காதர் பாச்சாவை கடைசி ஆசை என்னன்னு கேட்கிறேன் வெள்ளக்கார அந்த சிறைத்துறை அதிகாரிகள் அவர் என்ன சொன்னார் தெரியுமா என்னையா எனக்கு ஆசை இருக்க போது இந்த மண்ணையும் மக்களையும் விட ஏர்மோனிய பொட்டிய கூடிய ரெண்டு வார்த்தை பாடிட்டு வாதிச்சுட்டு வர்றேன் தூக்கில போடலாம்னா ஹார்மோனிய பொட்டி கொடுக்கப்படுது தூக்கு மேடையில வாசிக்கிறார் ஐயா காதல் பாச்சா முருகன் மேல பாடுறாரு சுருளிமலை வேளா உன்னை தோற்கரித்தேன் சுப்பிரமணிய பாலா என்று அழகான காவடி சிந்த பாடுறாரு அப்படி பாடிக்கிட்டே இருக்கிற போது தூக்கு போட வந்த அதிகாரிகள் பாட்டை கேட்டு மகிடிக்கு மயங்கின பாம்பு போல மெய் மறந்து இருந்துட்டாங்க நேரம் கடந்து போச்சு தூக்குல போட முடியல ஐயா காதர் பாச்சாவை கூட்டிகிட்டு நீதிமன்றத்துக்கு போறாங்க நீதிபதி கேட்கிறாரு ஏன்டா கூக்களப்படலன்னு கடைசி ஆசையை கேட்டோம் அவர் ஹார்மோனிய போட்டியை கேட்டாரு கொடுத்தோம் ஒரு பாட்டு பாடினாரு அதை கேட்டுக்கிட்டே மெய் மறந்து பாருங்க அவர் பாடின பாட்டை கேட்டு கடமையில தவறி உங்களை மெய் மறக்கிற அளவுக்கு அப்படி என்னையா பாட்டு பாடினாரு அந்த பாட்டை இங்க பாடச் சொல்லுன்னு மீண்டு ஹார்மோனிய பட்டி கொடுக்கப்படுது நீதிமன்றத்தில் அதே பாட்டை பாடுறாரு வெள்ளக்கார நீதிபதி கண்ணீர் விட்டு தீர்ப்பெழுதுகிறார் குற்றமற்றவர் காதர் பாட்சா தூக்கு தண்ட ரத்து என்ற வரலாறு இன்னைக்கு வரைக்கும் இருக்கு ஏன் என் சமுதாயத்துக்கு சொல்லிக் கொடுக்கல ஏன் பாட புத்தகத்துல வைக்கல மனசாட்சியோட சிந்திச்சு சொல்லுங்க எல்லாரும் உங்க மனசுல கை வச்சு சொல்லுங்க இன்னைக்கு கொண்டாடுற நம்ம எல்லாரும் கொண்டாடுற தலைவர்கள் இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் மொழிக்கும் ஒரு எல்லாம் புரோஜனம் வச்சிருக்காங்களா நாட்டை சுரண்டு கூடு ஓட்டாங்க அவங்கள தூக்கி கொண்டாடி நமக்கு தேவையில்லை பெரிய பொல்லாப்பு ஆறுமண கோழி முட்டை அம்மிக்கல்ல உடைக்கும் ஏதோ கொஞ்சமாவது உணர்வு இருந்தா தமிழ் பற்று இருந்தா தமிழ் எப்படி வாழணும் தமிழர்கள் நாம் எப்படி வாழ வேண்டும் நாளைய சமுதாயத்தை எப்படி வளர்க்க வேண்டும் என்று எண்ணம் உங்களுக்கு இருந்தால் அதுவே நான் விதைச்சதுக்கு ஒரு நல்ல